Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் வந்து கான்டாக்ட் நம்பர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக நம்ம வச்சிருப்போம். ஸோ ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், ஒரு சிலரோட மொபைல் ஃபோனில் ஐயாயிரம், பத்தாயிரம் கான்டாக்ட் நம்பர்ஸ் கூட வச்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி வச்சிருக்கும்போது இந்த கான்டாக்ட் நம்பர்ஸை நம்ம ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த நிலையில கூட நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர்ஸ் வந்து மிஸ் ஆகலாம், இல்லை ஃபுல்லாகவே டெலிட் ஆகலாம், டோட்டலாக கரப்ட் கூட ஆகலாம். என்னதான் நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சு எங்கேயாச்சும் நம்ம கூகுள் டிரைவ் இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சா கூட சம்டைம்ஸ் வந்து தொலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம தவிர்க்கிறதுக்காக நம்மளோட கான்டாக்ட் நம்பர்ஸை, டோட்டல் கான்டாக்ட் நம்பர்ஸையும் ஈஸியாக நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம் இந்த வீடியோவில். ஸோ இப்போ உங்களோட மொபைல் ஃபோன் கான்டாக்ட் லிஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த கான்டாக்ட் லிஸ்ட்டில் இங்கே எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இதில் வந்து மேலே வந்து என்னோட மொபைல் ஃபோனில் ரைட் சைடில் த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்குது. ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் கான்டாக்ட் செட்டிங்ஸ் இருக்குது. ஒரு சில மொபைல் ஃபோனில் இந்த கான்டாக்ட் செட்டிங்ஸ் வந்து வேறு மாதிரி கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களோட மொபைல் ஃபோன் கான்டாக்ட் செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ கான்டாக்ட் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து இம்போர்ட் ஆர் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த இருக்கு பாருங்க. ஸோ இதை வந்து நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணோடனே இதில் பாருங்க, இம்போர்ட் ஃப்ரம் ஸ்டோரேஜ் டிவைஸ், அடுத்து வந்து எக்ஸ்போர்ட் டு ஸ்டோரேஜ் டிவைஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இம்போர்ட் ஃப்ரம் ஸ்டோரேஜ் டிவைஸ்னா நம்ம ஆல்ரெடி எங்கேயாச்சும் சேவ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஃபோனில் வந்து எடுக்கிறதுக்காக கொண்டு வரதுக்கான ஆப்ஷன் தான் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது. ரெண்டாவது இருக்கிறது எக்ஸ்போர்ட் டு ஸ்டோரேஜ் டிவைஸ். நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் கான்டாக்ட்ஸையும் ஒரு சிங்கிள் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறது தான் ரெண்டாவது ஆப்ஷன். இப்போ நான் வந்து இந்த ரெண்டாவது ஆப்ஷன் இப்போ நான் கொடுக்குறேன். ஸோ இந்த ரெண்டாவது ஆப்ஷன் கொடுத்த உடனே நம்மளோட ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் கான்டாக்ட்டும் இங்கே வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம எல்லாமே வந்து செலக்ட் ஆல் பண்ண பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு தேவையான கான்டாக்டை மட்டும் நீங்கள் கூட நீங்கள் செலக்ட் பண்ணலாம். டோட்டல் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னா செலக்ட் ஆல் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ மேலே வந்து எனக்கு செலக்ட் ஆல் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ பாருங்கள், என்னோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் கான்டாக்ட் நம்பருமே டோட்டலாக வந்து செலக்ட் ஆயிடுச்சு. செலக்ட் ஆனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கீழே வந்து பாருங்கள், எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னா கான்டாக்ட்ஸ் டாட் விசிஎஸ் அப்படிங்கிறது வருது. கான்டாக்ட் ஃபைலோட ஒரு நேம் கோடு வேர்டு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து சேவ் அப்படிங்கிறது கொடுத்துடலாம். சேவ் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் எந்த இடத்துல சேவ் ஆகணும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். என்னோட ஃபோனில் வந்து ரிங் டோன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்குது. ஸோ அந்த ஃபோல்டரில் தான் இப்போ இதில் சேவ் ஆக போகுது. இப்போ நான் சேவ் அப்படிங்கிறத கொடுக்குறது. இப்போ சேவ் அப்படின்னு கொடுத்த உடனே contacts will be exported shortly அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்கு. ஸோ இப்போ நம்மளோட மொபைல் ஃபோனில் எவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டைம் ஆகலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் நிறைய கான்டாக்ட்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு ஒன் டூ த்ரீ மினிட்ஸ் கூட ஆகலாம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வெயிட் பண்ணிவிட்டு டோட்டலாக நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோனை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த கான்டாக்ட் ஃபைலை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நான் வந்து என்னோட மொபைல் ஃபோனில் ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து இன்டர்னல் ஸ்டோரேஜுக்குள்ளே ரிங் டோன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதில் நான் இப்போ சேவ் பண்ணேன். ஸோ ரிங் டோன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்தோன்னா இப்போ பாருங்கள், கான்டாக்ட்ஸ் டாட் விசிஎஃப் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ இது வந்து இருபது கேபி ஃபைல் தான், ஜஸ்ட் டுவெண்ட்டி கேபி ஃபைல் தான். இது வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இதே மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ஃபைலை நீங்கள் ஒரு நம்பிக்கையான ஒரு இடத்துல வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து கூகுள் டிரைவில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை இதை வந்து எடுத்து உங்களோட மொபைல் சாரி உங்களோட வீட்டில் வந்து கம்ப்யூட்டர் லேப்டாப்ஸ் இருந்துச்சுன்னா அங்கே கூட நீங்கள் சேவ் பண்ணி இந்த ஃபைலை வந்து நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து பாதுகாப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ இது வந்து மந்த்லி ஒன்ஸ் இல்லை ஒரு three months once six months once வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்து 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 நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா எந்த நேரத்தில் உங்களோட மொபைல் ஃபோனாக இருக்கட்டும் இல்லை உங்களோட ஜிமெயில் ஐடி ஏதாச்சும் மிஸ் ஆச்சுன்னா கூட ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஆகி ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சுன்னா கூட இந்த ஃபைல் மூலமாக உங்களோட டோட்டல் கான்டாக்ட் நம்பரையும் டீ டீட்டெயில்டாக திரும்ப உங்களோட மொபைல் ஃபோன் எந்த மொபைல் ஃபோன்லையும் இந்த கான்டாக்ட் நம்பரை டோட்டலாக கொண்டு வந்துட முடியும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம எல்லாமே சேவ் பண்ணுறோம். இந்த ஃபைலை வந்து நீங்கள் பத்திரமா நீங்கள் வச்சிருக்கீங்க. இப்போ இதை வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்ம கான்டாக்ட் லிஸ்ட்டில் டோட்டலாக இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் திரும்பவும் கொண்டு வரது எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். எல்லாமே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ நான் வந்து என்னோட மொபைல் ஃபோன் கான்டாக்ட் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ கான்டாக்டில் மேலே அதே மாதிரி ஆப்ஷனில் போய்ட்டு நான் கான்டாக்ட் செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் அதே மாதிரி இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நம்ம வந்து ரெண்டாவது ஆப்ஷன் தான் நம்ம முதல்ல வந்து கொடுத்து நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து எல்லாமே நம்ம சேவ் பண்ணோம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இம்போர்ட் ஃப்ரம் ஸ்டோரேஜ் டிவைஸ், நம்மளோட ஸ்டோரேஜ் டிவைஸில் இருந்து நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆப்ஷன் கிளிக் பண்ணோடனே நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஃபோல்டர்ஸை இங்கே ஃபோல்டர்ஸ் இங்கே வரும். ஸோ இப்போ நான் அந்த ரிங்டோன் அப்படிங்கிற இதுலேயே எனக்கு வந்துருச்சு. இப்போ இந்த கான்டாக்ட்ஸ் டாட் விசிஎஃப்னு இருக்கு பாருங்க. ஸோ இதை வந்து நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே இந்த கான்டாக்ட் நம்பர்லாம் இங்கே இருக்கிறதுனால வந்து do you want to merge them அப்படின்னு கேட்குது. திரும்ப நான் இதை வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது கேட்குது. நான் வேண்டாம் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இதே மாதிரி நீங்கள் ஃபைல்ஸ் வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணாலும் உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட கான்டாக்ட் நம்பர்ஸ் எப்போவுமே மிஸ்ஸே ஆகாது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது பண்ணுற சூப்பர் சூப்பர் டிப்ஸ் அண்ட் வீடியோக்கள் சந்திப்போம். அதற்கு உங்களிடம் விடைபெறுவது உங்களை thank you, thanks for வாட்சிங். பாய்.